India மாலத்தீவு இடையேயான உறவில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக இந்திய பெருங்கடல் பகுதியில் தன்னை வலுப்படுத்தி இந்தியா வேறு இரண்டு இடங்களில் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாக நல்லுறவு இருந்தது. ஆனால் ஆட்சி மாறியதும் எல்லாம் மாறியது. புதிய அதிபர் முய்சு இந்திய இராணுவம் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டார். இது இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவுக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இதற்கிடையே இந்திய பெருங்கடல் பகுதியில் தன்னை வலுப்படுத்திய இந்தியா வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி லட்சத்தீவின் மினிக்காய் தீவுகளில் ஐஎன்எஸ் ஐஎன்எஸ் ஜடாயு என்ற கடற்படை பிரிவை இந்தியா தொடங்க உள்ளது. இந்த புதிய தளம் என்பது மாலத்தீவுகளில் இருந்து வெறும் ஐம்பது மைல் தொலைவில் இருக்கும். இது இந்திய பெருங்கடலில் இராணுவ மற்றும் வணிக நடவடிக்கைகளை முன்பு இருந்ததைப் போலவே கண்காணிக்கும் வழியை இந்தியாவுக்கு தரும். இன்னும் சில நாட்களில், அதாவது மார்ச் ஆறாம் தேதி இது நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என தெரிகிறது. இந்த புதிய இராணுவ தளம் என்பது ஒன்றும் மாலத்தீவில் இருந்ததைப் போல நிரந்தர ஏரோஸ்பேஸ் இல்லை. இந்த ஐஎன்எஸ் ஜடாயு என்பது நமது இராணுவ கப்பல்தான். இதை தான் இப்போது லட்சத்தீவில் நிலைநிறுத்த இந்தியா முடிவு செய்துள்ளது. லட்சத்தீவு இந்தியாவுக்குள் இருக்கும் ஒரு சிறிய தீவு பகுதி என்பதால் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஐஎன்எஸ் ஜடாயு போர்க்கப்பலில் இருந்து அங்கே உள்ள நடமாட்டங்கள் இந்தியா தொடர்ந்து கண்காணிக்கும். அதேபோல இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கும் மற்றொரு தீவு நாடான மொரிஷியஸ் பக்கமும் இந்தியா தனது கவனத்தை திருப்பியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் மொரிஷியஸ் நாட்டில் இருந்த விமான தளம் அப்கிரேட் செய்யப்பட்டு அதை பிரதமர் மோடி மொரிஷியஸ் பிரதமருடன் இணைந்து திறந்து வைத்தார். இது இந்திய பெருங்கடலில் நடக்கும் செயல்பாடுகளை கண்காணிக்க உதவும். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மோடி மொரிஷியஸ் சென்றிருந்த நிலையில் அப்போதுதான் இந்த விமான தளத்தை அப்கிரேட் செய்ய முடிவெடுக்கப்பட்டது. கடந்த இருபத்தி மூணு முதலே இந்த விமான தளத்தை அப் அப்கிரேட் செய்ய எடுக்கப்பட்ட முயற்சிகள் பலனளிக்காத நிலையில் மோடியின் பயணத்துக்கு பிறகு அது வேகம் எடுத்தது. இது தொடர்பான கட்டுமானம் முடிந்த பிறகு இரு நாட்டு தலைவர்கள் இணைந்து இந்த மேம்பாலத்தை திறந்து வைத்தனர். இந்த மேம்படுத்தப்பட்ட விமான தளம் இந்திய பெருங்கடலின் இந்தியாவின் எல்லையை விரிவுபடுத்துவது மட்டுமின்றி ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையோர பகுதிகளின் வளர்ச்சிக்கும் இது உதவும். மாலத்தீவில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் நிலையில் அதற்கு பதிலடியாக இது இருக்கும். மொரிஷியஸின் வடக்கு அகேலகா தீவில் தான் இந்த விமானத்தளம் அப்கிரேட் செய்யப்பட்டுள்ளது. அங்கே ஏற்கனவே இருந்த விமானத்தளத்தில் இந்திய கடற்படையின் டோர்னியர் ரக விமானங்களை மட்டுமே அப்கிரேட் ஆப்ரேட் செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது மேம்படுத்தப்பட்ட விமான ஓடுதளத்தின் மூலம் பெரிய பி எயிட் ஐ கடல்சார் விமான விமானத்தையும் கூட இந்தியாவில் அங்கிருந்து இயக்க முடியும். இதன் மூலம் இந்திய பெருங்கடலின் மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளை இந்தியாவால் கண்காணிக்க முடியும். மாலத்தீவில் இந்தியாவுக்கு நீண்ட காலமாக இருந்த இராணுவ இருப்பு இல்லாமல் போன நிலையில் அதுக்கு பதிலாக இப்படி ஒரு இடங்களில் இராணுவ தளத்தை அமைத்துள்ளது இந்தியா. இது இராணுவ ரீதியாக இந்தியாவுக்கு பெரும் பலனை தரும். இது மட்டுமின்றி இந்திய பெருங்கடலில் வணிக கப்பல்கள் மீதான தாக்குதல்களை அதிகரிக்கும் நிலையில் அதை கண்காணிக்கவும் இது உதவும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.